ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான தேனீ வளர்ப்பு கருத்தரங்கினை சத்தியமங்கலம் நகராட்சி தலைவர் ஜானகிராமசாமி மற்றும் அரியப்பம்பாளையம் பேரூராட்சி தலைவர் மகேஸ்வரி செந்தில்நாதன், கெம்பநாயக்கன்பாளையம் பேரூராட்சி தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். தோட்டக்கலை உதவி இயக்குனர் சாந்தி வரவேற்புரை நிகழ்த்தினார். ஈரோடு மாவட்ட தோட்ட கலைத்துறை துணை இயக்குனர் மரகதமணி, தேனீ வளர்ப்பு மற்றும் தேனீன் மருத்துவ குணம், சித்த மருத்துவம் போன்ற அனைத்து மருத்துவ முறைகளிலும் தேனீன் தேவை, தேனீ வளர்ப்பை முறையாகவும் தொடர்ச்சியாகவும் செய்யும் பட்சத்தில் விவசாயிகள் கூடுதல் வருமானத்தை பெற முடியும் என்பதையும், மாவட்டத்தின் பல்வேறு விவசாயிகள் தேனீ வளர்ப்பு முறையை சிறப்பாக செய்து வருவதாகவும், அதை சந்தைப்படுத்துவதற்கான முறைகள் அறிந்து கொண்டு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சந்தைப்படுத்த வேண்டும் எனவும், தரமான தேனுக்கு தேவைகள் அதிகமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோவை பூச்சியியல் துறை பேராசிரியர் டாக்டர் ஸ்ரீனிவாசன், பவானிசாகர் வேளாண் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் doctor Sathyaseelan, J K K உதவி பேராசிரியர் டாக்டர் ஜெயபால், தேனீ வளர்ப்பு வல்லுநர்கள் தண்டபாணி, பார்த்திபன், கதிரவன் ஆகியோர் தேனீ வளர்ப்பு தொழில் நுட்ப பயிற்சியளித்தனர். சத்தியமங்கலம் தோட்டக்கலை அலுவலர் சத்யஸ்ரீ நன்றியுரையாற்றினார். மேலும் பெருமுகை தேன் குடிலுக்கு விவசாயிகளை வயல் சுற்றுலா அழைத்து செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகளை சத்தியமங்கலம் தோட்டக்கலை உதவி அலுவலர்கள் காருண்யராஜ், மாதேஸ்வரன், ஜெயராம், பால்பாண்டி ஆகியோர் செய்திருந்தனர். எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.